எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்னைக்கு பிரின்சிபலாக வரல, மிஸ்டர் கங்காதரன் அண்ட் அனுவோட ஃபேமிலி ஃப்ரெண்டாக வந்திருக்கேன். என்னால் கம்ப்ளீட்டாக தமிழ் பேச வராது, ஆனால் ட்ரை பண்ணுறேன். ஓகே, யாரோ ரெண்டு பேர் வந்தாங்க யூஏஇக்கு. பிஸ்னஸ் பண்ணோமா, நம்ம வேலையை பார்த்தோமா, போனோமான்னு இல்லாமல் ஒரு ஸ்கூல் நர்சரி ஒன்று ஓப்பன் பண்ணி அதில் தமிழ் சர்வீஸ், எனக்கு அந்த பேர் லிஸ்ட் இருக்கு, அன்னை மொழி அறிவோம் என்ற ஒரு சொர்க்கத்தை உருவாக்கியிருக்காங்கன்னு நான் சொல்லுவேன். இன்னைக்கு நான் ஒரு 4 ஹவர்ஸ் இங்கே இருந்திருப்பேன், 3 to 4 hours. ஆனால் எனக்கு பல வருஷமா தமிழ்நாட்டை பார்த்த மாதிரி ஒரு ஃபீலிங். அவ்வளோ அழகாக இருந்தது ப்ரோக்ராம். இது ஒரு ரொம்ப பெரிய சர்வீஸ். நார்மலா இந்த காலத்து parents, "Oh, my son is studying in British curriculum school. He can speak English very well." All Tamil, he doesn't know. He forgot. He doesn't know. He knows English very well. இந்த மாதிரி இருக்கிற இந்த காலத்து பேரண்ட்ஸ் இவங்க ரெண்டு பேரும் செஞ்சுட்டு இருக்கிறது ரொம்ப பெரிய ஒரு தொண்டு. ரெண்டு பேர் யூஏஇக்கு வந்தாங்க. 110 ஸ்டூடெண்ட்ஸ் தமிழ் கத்துக்கிறாங்க இன்னைக்கு. 12 ஆசிரியர்கள், 11, 11 மாமாக்கள், சாரி, 12 அத்தைகள், ஒரு மாமா. அதுக்கும் மேல அந்த 110 ஸ்டூடெண்ட்ஸோட பேரண்ட்ஸ் இன்னைக்கு தன்னோட குழந்தைகளை speak in English, go here, go தேர்ன்னு இல்லாம தமிழை கத்துக்கணும், தமிழோட கலாச்சாரம் கத்துக்கணும் நீங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்களே, சூப்பர். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு இங்க வந்தது. எனக்கு இன்ஸ்பெக்ஷன் இருக்கு இன்ஃபேக்ட் ஸ்கூல்ல. நான் மேம்க்கு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், காட் ஃபர்பிட் இன்ஸ்பெக்ஷன் இருந்ததுன்னா என்னால் வர முடியாது. Thank God inspection date மழைனால delay ஆயிடுச்சு. Give them a big hand.
Mr. Gangadharan, founder and CEO of Tamil Mart, founder of Little Sprouts Nursery, and Mrs. Anu Gangadharan, Executive Director of Tamil Mart and Managing Director of Little Sprouts, founder and President of AnnaimozhiArivoem. She has definitely created a paradise. It's a big service. யாரும் இந்த மாதிரி சுலபமா செய்ய முடியாது. என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல. மாஷா அல்லாஹ், it's wonderful. Give everybody a big hand, those who are here. Thank you.